கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். இந்திய அணி இலங்கையில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறது. இப்போ மூணு டி டுவெண்ட்டி முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஒன் டே ஆரம்பிக்க போகிறது. சூரியகுமார் மூணுக்கு ஜீரோ அப்படிங்கிற அடிப்படையில் டி டுவெண்ட்டியை கைப்பற்றிட்டார். இப்போ ரோஹித் சர்மா ஒன் டே அணியில் வழி நடத்துகிறாரு. ஒன் டே அணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கேப்டன், சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், ரிஷப் பண்ட்டு, சிவம் துபே, அக்ஷர் படேலு, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங்கு, கலீல் அகமது, கே எல் ராகுல், வாஷிங்டன் சுந்தர், ரியான் பராக், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க. ஸ்ரீலங்காவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பத்தும் நிஷாங்கா, அபிஷேகா பெர்னாண்டோ, குசால் மெண்டிஸு, சதீரா சமரவிக்ரமா, சரித் அசலங்கா, ஜனித் லியாஞ்சே, துனித் வெல்லலகே, வனிந்து ஹசரங்கா, மகீஷ் தீக்ஷனா, அசிதா பெர்னாண்டோ, முகமது சிராஜ், சமிகா கருணரத்னே, அகிலா தனஞ்சயா, கமிந்து மெண்டிஸு, நிஷான் மதுசங்கா, இஷான் மலிங்கா இவங்கெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க. இது முதல் ஒன் டே மேட்ச்சு கொழும்புல நடக்க இருக்கிறது. இந்த மூணு மேட்சும் கொழும்புல தான் நடக்க இருக்கிறது. அப்போ டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் இந்திய அணி சாம்பியன் அடிச்சுட்டாங்க. ஒன் டே மேட்ச்லேயும் அதே மாதிரி வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால் இந்திய அணி முதல் வெற்றியை பதிவு செய்யுமா அப்படின்னு கேள்வி வந்தது. இந்தியாவுடைய உதயாதிபதி புகர் பார்த்தீங்கன்னா நீச்சமாக இருக்கிறது இந்திய அணிக்கு பின்னடைவை காட்டுகிறது. அதே போல் ஸ்ரீலங்காவுடைய அதிபதி சேய் பார்த்தீங்கன்னா உச்சம் பலமாக இருக்கிறது ஸ்ரீலங்காவுக்கு கூடுதல் சிறப்பு. இந்தியாவுடைய தலைமையில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகம் உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு. ஆனால் ஸ்ரீலங்காவின் தலைமையில் பாம்பு உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு இல்லை. இந்தியாவுடைய லாபஸ்தானாதிபதி கதிர் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல மறைஞ்சு உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு இல்லை. அதே போல் ஸ்ரீலங்காவுடைய லாபஸ்தானத்துலேயும் கவிப்பு இருக்கிறது சிறப்பு இல்லை. ஸோ அப்போ இந்த போட்டி முதல் ஒன் டே மேட்ச் வந்து ரொம்ப பரபரப்பாக தான் இருக்க போகிறது. இருந்த போதிலும் ஸ்ரீலங்காவுடைய உதயாதிபதி சேய் உச்ச பலம் பெற்று தன் வீட்டை பார்க்கிறது அந்த அணிக்கு கூடுதல் பலம். சொல்லாத குறைக்கு ஸ்ரீலங்காவுடைய லாபாதிபதி மந்தனை உச்ச சேய் பார்க்கறதும் பலம். ஆனால் இந்தியாவை பொறுத்தளவுக்கு அதிபதியே போய் நீச்சம் பெறுவதும், ஆனால் பரிவர்த்தனை இருந்தாலும் கூட இந்த போட்டியில் முதல் ஓடிஐ மேட்சில் இலங்கை அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனே. நன்றி, வணக்கம்.